ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னா, அவன் வந்து குடிக்காத 6 மாசமா வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரெக்கார்டு எடுத்துட்டு இருக்கிறவன குடிச்சேன்னு சொல்லிட்டு எப்படி கேஸ் போடுவாங்க? நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ குடிச்சேன்னு எப்படி கேஸ் போடுவாங்க? நேராக வந்தார், இன்ஸ்பெக்டர் வந்தார், நின்னாரு, பெயில் எடுத்தோம். நேராக அடுத்தது யார் கஸ்டடி எடுத்தாங்கன்னா ஏசி நந்தகுமார்னு சொல்லிட்டு கோட்டூர்புரம் ஏசி. கோட்டூர்புரம் ஏசி வந்து எனக்கு லைனில் வராரு. அவனை கூட்டிகிட்டு போய் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு, பெயில் எடுத்த உடனே அட்மிட் பண்ணிட்டு, கோட்டூர் அம்மா சத்தியமா அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை சார்னு ஒரு ஏசி சொல்றாரு எனக்கு ஃபோனில். சட்டம் எப்படி வேலை செய்யும்னா, கரெக்டான வழக்கறிஞர்கிட்ட போனீங்கன்னா சட்டம் வேலை செய்யும். புரியுதுங்களா? ஒரு சட்ட படிச்ச ஒரு கரெக்டான நபர்கிட்ட, எல்லாரும் தான் வழக்கறிஞர், புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட் போட்டவங்க இன்னைக்கு நிறைய பேர் வக்கீலா இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ போலீஸுக்கே என்ன தெரியாது? சட்டம் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 கேஸ் வரும், அடித்தடி கேஸா பேசிட்டாங்களா, 294B அவ்வளோதான், ஆபாசமாக பேசிட்டாங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன கேஸுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குது, அதை மட்டும் தான் போடுவாங்க. மற்றபடி வேற எதுவுமே போலீஸை பார்த்து பயப்படவே தேவையில்லை. முதலாவது நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. போலீஸுக்கும் சட்டம் இருக்குது. அதே மாதிரி போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதையும் வாதாடி ஜெயிச்சு கொடுக்குறது வக்கீலுக்கிட்ட தான் அவங்க வரணும். நிறைய பேசலாம், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சட்டம் இருக்கு. மகளிருக்கு வந்து மகளிர் காவல் நிலையம்னு ஒன்று இருக்கு. உண்மையிலே மகளிர் காவல் நிலையம் நீங்க போகவே கூடாது, ஏன்னா அவங்க மகளிர்லாம் கிடையாது, புரியுதுங்களா? முதல்ல அவங்க மகளிர் இல்லை, மகளிர் காவல் நிலையம் இருக்கு, ஆனா அவங்க மகளிர் கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா அவங்க மகளிரா இருந்தாங்கன்னா அவங்க பேண்ட்டு டிஷர்ட் போட மாட்டாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா, நம்ம முதல்ல சட்டத்தை முதல்ல வந்து தெளிவான இடத்துல போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் எடுத்து எல்லாம் எழுதி அனுப்பிச்சிடக்கூடாது. இந்த கம்ப்ளைண்ட் காப்பி எழுதுறீங்க இல்லையா, அதுலயே உங்களுடைய கருத்தை வந்து கரெக்டா எழுதணும். உங்களுடைய எல்லா விஷயத்துக்கும் நம்மளுக்கு சட்டத்திட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை வந்து நம்ம சரியா பயன்படுத்தணும். இந்த மாதிரி கிரிட்டிக்கலான கேசஸ், கிரிட்டிக்கலான பிரச்சனை எல்லாம் வரும். அதை கரெக்டான ஒரு அணுகுமுறையா நம்ம போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இது பண்ணலாம். இது யாருக்குமே கிடைக்காத ஒரு நேரம். இந்த நேரத்தை ஒதுக்கி வந்து நீங்க பார்த்து, அதே மாதிரி இன்னொன்னு, பொதுவா நம்ம வீட்டுல என்ன நடக்கும், சட்ட விழிப்புணர்வுனா என்ன, நம்மளுக்கு என்ன வயசுக்கு ஏற்ற மாதிரி சட்டங்கள் இருக்கு. 17 வயசுக்கு முன்னாடி இருக்குது, அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. 17 வயசு தாண்டவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அதுக்கு இல்லாம வந்து வயசானவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஸோ நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம் அதை மட்டும் பார்த்துக்கலாம். நம்ம சின்னவங்களாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா மைண்ட்ல ஏற்றிங்க.
அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் மேட்டருக்கு போலீஸ் அதிகாரம் இல்லை, புரியுதா? பஞ்சாயத்து பண்றதுக்கு போலீஸுக்கு அதிகாரம் கிடையாது. நம்மளுடைய அறியாம அவங்ககிட்ட போய் நிக்கிறோம். சரி, நான் இதை வாங்கி கொடுத்துட்றேன், உனக்கு 1 லட்சம் வாங்கி கொடுத்தேன்னா எனக்கு 10,000 ரூபாய் கவர்ல போட்டு கொடுத்துருவாங்க. சரியா? வக்கீல் கிட்ட வரமாட்டாங்க. வக்கீல் போனாலும் ஐயோ ஏன் வக்கீலை கூட்டிட்டு வந்த, முதல் கேள்வியே நீ வந்திருந்தா முடிச்சிருப்ப, வக்கீல் வந்தா நான் முடிச்சு தர மாட்டேன். ஏன்னா பயம், சட்டம் தெரியாது அவனுங்களுக்கு, போலீஸுக்கு சட்டம் தெரியாது. ஸோ சட்டத்தை உட்பட்டு ஒரு சில சில விஷயங்கள்ல தெளிவாக கற்றுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில குடும்ப பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா பேப்பர்ல தனியா எழுதி தனிப்பட்ட முறையில வந்து கொடுங்க. ஸோ.